ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. DAWN PICTURES மற்றும் ரெட் ஜெயண்டுடைய தயாரிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பராசக்தி. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து SUDHA KONGARA அவர்கள் வந்து டைரக்ட் பண்றாங்க. அண்ட் GV PRAKASHுடைய இசையில் படம் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்னுடைய பொங்கலுக்காக ரிலீஸ் ஆக போகுது ஜான் ஃபோர்டீன்த். இப்போ இன்னும் ஃபிஃப்டி டேஸ் இருக்குது அப்படின்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமா படக்குழுன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ரெபா மோனிகா எல்லோ சல்வார் சூட்ல அண்ட் பெல் ஸ்லீவ்ஸ்ல எடுத்துட்டு போட்டோஸ் இது உங்களுக்காக. பேஷன் ஸ்டுடியோஸ் மற்றும் the root தயாரிப்பில் ஜே கே சந்துருவுடைய டைரக்ஷன்ல கீர்த்தி சுரேஷுடைய நடிப்புல இந்த வீக்கெண்ட் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரிவால்வர் ரீட்டா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டேஞ்சர் மாமே அப்படின்ற செகண்ட் சிங்கிள் வந்து வெளியாகி அது இப்போ ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. நிக்கி கல்ராணி ரெட் கலர் தோத்தி ஸ்கர்ட்டோட பியூட்டிஃபுல்லான கிராப் டாப்போட சேர்த்து அண்ட் கேப் பேட்டர்ன் துப்பட்டாவோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கோல்டன் ஐவரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய கிளாச்சோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். திருப்பதி பிரதர்ஸ் மற்றும் யூடிவி மோஷன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லிங்குசாமியுடைய டைரக்ஷன்ல சமந்தா மற்றும் சூர்யாவுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் அஞ்சான். அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தை மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ண போறதா படக்குழுவினர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டுவெண்ட்டி எயித் வந்து ரீ ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. ரகுல் பிரீத் சிங் பியூட்டிஃபுல்லான பிளாக் சூட்ல அதுக்கேற்ற மாதிரியான லாங் ஸ்கர்ட் டிரான்ஸ்பரண்ட்ல எடுத்துட்டு ஒரு காம்போ ட்ரெஸ்ல பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மேஜிக் ஃப்ரேம்ஸ்னுடைய தயாரிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமாரனுடைய நடிப்பில் ஜேக்ஸ் பிஜாயுடைய இசையில் ஜெயன் நம்பியாருடைய டைரக்ஷன்ல வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விலாயத் புத்தா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய வெளியான திரைப்படம் தான் வந்து விலாயத் புத்தா. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய டபுள் ட்ரிபிள் ப்ரோமோ அப்படின்ற சாங்கை வந்து வெளியிட்டிருக்காங்க படக்குழுவினர்.
அனுபமா பரமேஸ்வர் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் பார்க்கறதுக்கு அவ்வளோ கார்ஜியஸாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் ராம் போத்தேனி மற்றும் உபேந்திராவுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஆந்திரா கிங் தாலுக். அண்ட் இந்த திரைப்படத்தை Mahesh Babu பி வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு சென்சார் போர்ட்லேருந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதை வந்து போஸ்டராக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். கீர்த்தி சுரேஷ் அவங்களுக்கு நெக்ஸ்ட் ரிலீஸ் ஆன ரிவால்வர் ரீட்டாவுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது லாங் ஸ்லிட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய அனார்கலி எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஆக்சிஸ் ஃபில்ம் ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மிடில் கிளாஸ். அண்ட் இந்த திரைப்படத்தை கிஷோர் முத்துராமலிங்கம் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் பிரணவ் முனிராஜோடைய இசையில். இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஜில்லோமா அப்படின்ற பாடல் வந்து லிரிக்கல் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஏஞ்சலினா பியூட்டிஃபுல்லான அலையா கட்டில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய போர்ட்ரேட்ஸை வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. டி சீரீஸ் மற்றும் கலர் எல்லோவுடைய தயாரிப்பில் தனுஷ் மற்றும் கிருதி சனோனுடைய நடிப்பில் இந்த வார ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து தேரே இஷ்குமே. இந்த படத்தை வந்து ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ல. அண்ட் இப்போ இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங், அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறதா போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. சான்வி மேகனா இப்போ சுவிட்சர்லாந்து போயிருக்காங்க. அங்கே அந்த வெதருக்கு ஏற்ற மாதிரி டர்ட்டில் நெக் டீஸோட ஷார்ட் ஸ்கர்ட் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் கலையரசன் தங்கவேலுடைய டைரக்ஷன்ல ரியோராஜ் மற்றும் மாளவிகா மனோஜுடைய நடிப்புல வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஆண் பாவம் பொல்லாதது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸை தாண்டி இப்போ சூப்பராக ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்ன்ற போஸ்டரை வெளியிட்டிருக்கிறாங்க. மியா ஜார்ஜ் பேஸ்டல் கலர்ல பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. மினி ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில் கிஷன் தாஸ் மற்றும் ஹர்ஷத்துடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ஆரோமலே. அண்ட் இந்த திரைப்படத்தை சாரங் தியாகு வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு சித்துகுமாருடைய மியூசிக்ல. இப்போ இந்த படத்துல இருந்து எப்படி வந்தாயோ அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கா வெளியிட்டிருக்கிறாங்க. சிதி இதானி கொடைக்கானல்ல அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்துக்கிட்ட சூப்பர்பான அவுட்டோர் ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. பீப்பிள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் நீரஜா கோனாவுடைய டைரக்ஷன்ல தெலுசு கதா திரைப்படம் வந்து வெளியாகி இருந்தது. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல சித்து ஜொல்லகடா மற்றும் ராஷி கண்ணா வந்து நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து சொகுசு சுடுத்தம்மா அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கா வெளியிட்டு அது மக்கள் மனசை கவர்ந்திருக்கு. ரஜிஷா விஜயன் மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட பியூட்டிஃபுல்லான போட்டோஸை வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.